அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானை ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ நல்லாவே வந்து விட்ராவும் கொடுத்துட்ருக்காங்க, இன்ஸ்டான்ட் கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. So 100% legal and genuine concept அப்படின்னு சொன்னதுனால நம்ம எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் லோ காஸ்ட் தான், யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. நம்ம ஒரு சின்ன செலவு தான் பண்ண போகிறோம் பிஸ்னஸ்க்காக, ஓகேங்களா? வெறும் 45 ரூபாவில். ஸோ இந்த பிளான் டீட்டெயிலை பற்றிலாம் நான் நேற்றே வந்து வீடியோ போட்டிருந்தேன், இந்த பிடிஎஃப் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். எல்லாம் பார்க்கலனா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், போய் பார்த்துடுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம நேற்று ஐடி போட்டிருந்தோம், இன்றைக்கி எவ்வளோ சம்பாதிச்சுன்னு சொல்லி காட்டுறேன். நான் வந்து இந்த 49 பிளான் தாங்க எடுத்தேன். ஸோ டீம் கொடுத்தேன், டீம் கொடுத்ததுனால நமக்கு வந்து 6000 ரூபா வந்திருக்கு. நம்ம டேஷ்போர்டு இப்போ காட்ட போகிறோம். அது இல்லாமல் லெவல் இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி நமக்கு கிடைக்குது. டெய்லி நம்ம கீழே உள்ளவங்க வீடியோ பார்த்தாங்க, நம்ம லிங்க்கை ஜாயின் பண்ணி வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா நமக்கு வந்து டெய்லி வந்து வந்துட்டுருக்கும், சரிங்களா? ஸோ நீங்களும் பயன்படுத்திக்கோங்க, எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி இது ஒரு நல்ல ஒரு கான்செப்ட்னால தான் நான் எடுத்தோம். ஸோ லெவல் இன்கம்லேயே டெய்லி நீங்கள் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், எனக்கு டெய்லி 1000 ரூபா வரப்போகுது. எனக்கு கீழே உள்ள நபர்கள் எல்லாமே நான் வீடியோ பார்த்தாங்க, இந்த அவங்கவுங்க சம்பாதிக்க அவங்கவுங்க பார்த்தாங்க அவங்க, இல்லைங்களா? ஸோ அவங்கவுங்க சம்பாதிக்க தானே வராங்க. இந்த பிளான்லாம் போட்டால் செல்ஃப் இன்கமே கிடைக்குது, ரெஃபர் பண்ணுற கட்டாயம் கிடையாது, இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை நம்ம வந்து நம்ம சேனல் மூலிமா நம்ம கொடுத்துருக்கோம். அவங்களும் ஏர்ன் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஏர்ன் பண்ணுறது மூலிமா நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லெவல்லாம் பாருங்கள். ஸோ லெவல் இன்கமில் ஒரு நபர் வந்தாவே உங்களுக்கு வந்து 2 ரூபா கிடைக்க போகுது, சரிங்களா? ஸோ அதே 5 நபர் வந்தால் 2 ரூபானா இங்கே பாருங்க 10 ரூபா. இந்த 10 ரூபான்ற டெய்லி கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ எந்த பிளான் வேணால் யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எந்த பிளானில் ஜாயின் பண்ணுறாங்களோ அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து வருமானங்கள் கிடைக்குங்க. ஸோ நம்ம எந்த பிளான் வேணால் அதுக்கெலாம் எந்த பிளானுக்கு வேணால் ரெஃபர் பண்ணலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஆனால் வந்து நீங்கள் டபுள் இன்கம் எடுக்கிறதுக்கு மட்டும் இந்த டபுள் இன்கம் சொல்லியிருப்பேன். இந்த டபுள் இன்கம் எடுக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் என்ன பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அதே பிளானில் ஒரு 5 பேர் வந்தால் தான் உங்களுக்கு டபுள் இன்கம் கிடைக்கும். ஸோ ஓகே, அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் 5 பேர்த்த கொடுத்துட்டீங்க, இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்க, இன்றைக்கே கொடுத்துட்டீங்க. நாளையிலேருந்து நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அந்த ஆட் வாட்சிங் பண்ணும்போது உங்களுக்கு நாளையிலேருந்து கிடைக்க ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? ஸோ ஓகே, பார்த்துக்கோங்க. நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க அதை பற்றி நிறைய பேர். அதே மாதிரி லெவல் இன்கம்லாம் எந்த பிளான் இருந்து வேணால் எந்த பிளான் வேணால் ரெஃபர் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. இல்லை அந்த பிளான்லேருந்து அந்த பிளான் தான் பண்ணுமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய கான்செப்ட் வந்து விதவிதமாக இருக்கலாம். ஆனால் இந்த கான்செப்ட்டில் நீங்கள் எந்த பேக்கேஜ் வந்து வேணாலும் எந்த பேக்கேஜ் வேணாலும் ரெஃபர் பண்ணலாம். லெவல் இன்கம்லாம் எலிஜிபிள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஆனால் நீங்கள் 49 பேக்கேஜோ இல்லை 125 பேக்கேஜோ 175 பேக்கேஜோ எடுக்கிறீங்க அப்படின்னா அதே இதில் 5 பேர்த்த கொடுத்தீங்கன்னா உங்கள் இன்கம் வந்து என்ன போட்டிருக்காங்களோ டபுள் ஆகும், சரிங்களா? அதை வந்து சொல்லிக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ நம்ம டேஷ்போர்டை பார்க்கலாம். இந்த வீடியோ நான் நேற்றே போட்டிருக்கேன், அதனால தான் நான் மறுபடியும் சொல்லலை. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் வந்து விளக்கியிருப்போம், நேற்றே வந்து விளக்கியிருப்போம், பார்க்கலாம், பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம டேஷ்போர்ட் லாகின் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து ஈஸியாக நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் நம்மளோட வீடியோஸை முழுசாக பார்க்கறதில்ல, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம், முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்களும் சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா டவுட் டவுட்டாக கேட்டுருப்பீங்க. ஸோ நம்மளாலையும் அதிகமான நபர்களுக்கு கால் பண்ணால் என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலைங்க. ஓகேவா? எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடுது கால் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஃப்ரீ டைம் பார்த்துட்டு ரீப்ளை பண்ணுறேன். ஓகேவா? நம்மளோட வீடியோஸை நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்கவுங்க பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 பேர் பக்கமாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அவங்களும் எப்படி பண்ணுறாங்க. ஸோ நிறையா நல்லா கவனிக்கக்கூடிய மக்கள் நல்லா பார்த்து பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஓகே, நம்ம வந்து டேஷ்போர்ட் பார்த்தலாம். நேற்று வந்து நான் 49 ரூபா பேக்கேஜ் தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், 5853 ரூபா நமக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ பாருங்கள், எவ்ரி மினிட் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கோம். ஏன்னா கீழே டீம் போயிட்டே இருக்குது. ஸோ நான் 240 ரூபா விட்ராலும் எடுத்துட்டேன். ஓகே, 240 ரூபா எடுத்தேன். 10% பிடிச்சது போக நமக்கு 200 கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 102 ரூபா, அதாவது 120 ருபீஸ் விட்ரா பண்ணால் 102 ரூபா கிரெடிட் ஆகுது. ஓகேங்களா? மொத்தமாக வந்து நான் 240 ரூபா விட்ரா பண்ணேன். ஸோ எனக்கு வந்து கிரெடிட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா 204 ரூபா கிரெடிட் ஆச்சு. சரிங்களா? ஓகே, இந்த அமௌண்ட் எடுத்தாச்சு. நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக கிரெடிட் ஆகுது நமக்கு. ஸோ நமக்கு பேலன்ஸ் பாருங்கள், நேற்று 45 தான் காட்டிகிட்டு இருந்தேன் நான் வீடியோ போடும்போது. என்னோடய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி பாருங்கள், அந்தளவுக்கு டீம் டெவலப் ஆயிருக்கு. ஒவ்வொரு நபர் ஜாயின் பண்ணும்போதும் ஒன் டைம் ரெஃபர் கமிஷன் ஆட் ஆகுது. அவங்க டெய்லி வீடியோ பார்க்கும்போது அது மூலிமா அந்த 2 2 ருபீஸ் வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. ஸோ 24 மணி நேரத்தில் நம்ம ஒரு 5 பேர்த்த கொடுத்துருந்தோம் அப்படின்னா டைம் ஓடிட்டு பார்த்தீங்களா? இந்த டைம் முடியத்துக்குள்ளே நீங்கள் 5 பேர்த்த டேரக்ட் ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே 247 டேரக்ட் ரெஃபர் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஆக்டிவேட் ஆனது 120 பேர் ஆக்டிவேட் ஆயிருக்காங்க. ஸோ மீதி உள்ள நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஆக்டிவேட் ஆகலாம்னு தெரியல. ஆக்டிவேட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. சரிங்களா? ஸோ நம்ம டீம் எவ்வளோ போயிருக்குன்னு பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் டேஷ்போர்ட்லேயே காட்டிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டு இருக்குங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து 128 பேர் ஆக்டிவேட் ஆகிருக்காங்க. ஸோ இந்த 128 பேர் ஆக்டிவேட் ஆனதில் நமக்கு அப்படியே வந்து கீழே வந்து டீம் ஃபார்ம் ஆகிருக்கு. சரிங்களா? அது வந்து கிட்டத்தட்ட 500 பேர் பக்கமாக ஒரே நாளில் வந்துருக்காங்க. அந்தளவுக்கு வந்து மக்களுக்கு பிடித்தமான ஒரு பிஸ்னஸ் கான்செப்டாக இந்த கான்செப்ட் வந்து இருக்குங்க. எதனால் இந்த மக்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் கான்செப்ட்? லோ யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க, லோ பேக்கேஜ். ஸோ அதனால் நிறைய மக்களுக்கு வந்து பிடிக்குது, நிறைய மக்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இப்போ நிறைய மக்கள் உள்ளே வந்ததுனால கொஞ்சம் லோடிங்லாம் ஆகிட்டுருக்கு. அது நல்லாவே தெரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா ஒரு வெப்சைட்டுக்குள்ளே அதிகமான மக்கள் உள்ளே இருக்கும்போது நமக்கு நிறைய லோடிங்ஸில் வந்து வந்துட்டுருக்கும். அது சகஜமான ஒரு விஷயம் தான். நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் இங்கேயே எல்லாமே டீட்டெயில் காட்டிடுது. அதேமாதிரி உங்கள் லிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே தள்ளி பாருங்கள். நிறைய பேத்துக்கு வந்து ரெஃபர் லிங்க் எடுக்க தெரியல, எல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. மேலே தள்ளி பாருங்கள். மேலே தள்ளி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், லிங்க்குன்னு இருக்கும். இதை காப்பி பண்ணிங்கன்னா ஓகேன்னு கேட்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடும். அப்போ வாட்ஸ்அப் போங்க. ஸோ ஓகேவா? வாட்ஸ்அப் போங்க, அங்கே போய் பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே காப்பி ஆகிடுச்சு. அங்கே போய் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட் ஆகும். அதையும் நான் பண்ணி காட்டிடுறேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து நிறைய பேத்துக்கு அது தெரிய மாட்டேங்குது, பேசிக் நாலேஜே தெரியாமல் இருக்கீங்க. ஸோ அதையும் நான் வந்து பண்ணியே நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன்னா இங்கே பாருங்கள், வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ லிங்க் வந்துச்சு பார்த்தீங்களா? இதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் மெசேஜ் பண்ணுற இடத்துல பேஸ்ட்டுன்னு கேட்கும். சென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரெஃபர் லிங்க் வந்து வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து வந்துடுங்க. ஸோ பார்த்துக்கோங்க.
ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஓகேவா? ரெஃபர் லிங்க் எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி ஆப்ஷனுக்குள்ளே போய் பாருங்கள். அதே மாதிரி ஃபண்டு பேலன்ஸில் நிறைய பேர் கேட்டீங்க டவுட்டு. நம்ம வந்து ஐடி ஆக்டிவேஷன் பண்ணோம்னா ஃபண்டு பேலன்ஸில் லோட் பண்ணணும். நம்மளை ஜீரோன்னு காட்டிட்டு இருக்கோம், லோட் பண்ணணும். இங்கே லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஐடி போட்டு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரோ ஆகிடும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல போயிட்டு ஃபண்ட் மேனேஜரில் நீங்கள் இது கிளிக் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு ஸ்கேனர் காட்ட போது இந்த ஸ்கேனருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜிபேல போங்க. ஜிபேல போயிட்டு இந்த இமேஜை செலக்ட் பண்ணி கூட நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா ஒரே மொபைல்லேருந்து பண்ணும்போது சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஜிபேல போங்க. ஜிபேல போயிட்டு அந்த கேலரின்ற ஆப்ஷன்ஸ் அதுக்கு அந்த ஸ்கேனர் கீழே காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? அதை கிளிக் பண்ணி நீங்கள் இமேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த இமேஜை அட்டாச் பண்ணிங்கன்னா அந்த பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிட்டு நீங்கள் எல்லாமே பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே யூடிஆர் நம்பர் அட்டாச் பண்ணிக்கோங்க. எல்லாம் எவ்வளோ அமௌண்ட் சொல்லி இங்கே கரெக்டாக போட்டுருங்க. அவ்வளோதாங்க. வெரி சிம்பிளாக வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம். ரெக்வஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வரும் அமௌண்ட் வந்து லோட் ஆகும். இங்கே லோட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். 5 நிமிஷத்தில் இந்த இடத்துல அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மறுபடியும் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஐடி ஆக்டிவ்னு சொல்லி பார்த்தீங்களா, இங்கே போயிட்டு உங்களோட ஐடி நம்பர் எம்பின்னு ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா, அதை போட்டு செலக்ட் பேக்கேஜ் மொத்தம் வந்து 6 விதமான பேக்கேஜ், 7 விதமான பேக்கேஜ் இருக்குது. ஸோ 6 விதமான பேக்கேஜ் இருக்குது. ஸோ இந்த 6 விதமான பேக்கேஜ் நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டிங்களோ அந்த அமௌண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ 49 கட்டிங்கன்னா 49 செலக்ட் பண்ணணும். 125 செலக்ட் பண்ணிங்கன்னா 125 செலக்ட் பண்ணணும். ஸோ என்ன அமௌண்ட் கட்டிங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து செலக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ 240 கட்டியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஐடி நம்பர் போட்டு 240ன்னு சொல்லி போடணும். போட்டு சேவ்னு கொடுத்தீங்கன்னா ஐடி ஆக்டிவேட் ஆகிடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் இந்த இடத்துல கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து டெய்லி டாஸ்க் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டாஸ்க் வந்துருக்கும். ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னா டாஸ்க் வந்துருக்கும். ஸோ ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னா இங்கே 0 வந்துடும். இங்கே வந்து இங்கே 0ன்னு காட்டிடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் போய் ஆட் பார்த்தீங்கன்னா இங்கே தான் அமௌண்ட் ஆட் ஆகிடும். அவ்வளோதான். ஸோ வெரி சிம்பிளான கான்செப்ட். இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த வீடியோ மூலியமாக நான் நிறையா சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நிறைய நபர்கள் தெரியப்படுத்தி நீங்களும் வந்து சம்பாதிக்க பாருங்கள். இன்ஸ்டாண்ட் விட்ரா, நம்ம விட்ரா கொடுத்தா இங்கே பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 49 பேக்கேஜ் எடுத்தேங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்கம் அதிகமாக இருக்குது. 49 பேக்கேஜில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து எவ்வளோ தெரியுமா விட்ரா, வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 120 தான் ஒரு நாளைக்கு. ஓகேவா? இதே வந்து விட்ரால் மேனேஜரில் பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன பேக்கேஜ் போட்டிருக்கேன் அப்படின்னா 240 ரூபா பேக்கேஜ் போட்டேன். ஓகேவா? 240 ரூபா பேக்கேஜ் போட்டதுனால ஸோ ஆல்ரெடி ஒன் டைம் வந்து 120 ரூபா 120 ரூபான்னு சொல்லி விட்ரா பண்ணிட்டேன். ஓகேங்களா? அடுத்து இந்த 240 ரூபா பேக்கேஜ் போட்டிருக்கேன். இந்த பேக்கேஜில் எனக்கு வந்து 960 ரூபா. ஓகேங்களா? என்னோடய வாலெட் எவ்வளோ இருக்குது? 5872 ரூபா இருக்குது. இதை நான் 960 ரூபா டெய்லி வந்து 960 ரூபா நான் விட்ரா கொடுத்துக்க முடியும். டெய்லி ஒன் டைம் தான் விட்ரா. அதுவும் மினிமம் விட்ரா வந்து 960 தான். நீங்கள் இங்கே என்ன போட்டிருக்காங்களோ அதான் எடுக்க முடியுங்க. சரிங்களா? ஸோ அதான் வந்து இந்த கம்பெனி கண்டிஷனு. இங்கே என்ன போட்டிருக்கோ ஃபுல் பணத்தை நம்ம எடுக்க முடியாது. இங்கே என்ன போட்டிருக்கோ உங்களோட இதில் அது மட்டும் தான் நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? அந்த அமௌண்ட் மட்டும் தான் எடுக்க முடியும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி விட்ரா எடுத்துக்கலாம். ஸோ இந்த அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம டெய்லி விட்ரா 960 960 சொல்லி கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்ம நீங்கள் நல்லா டீம் மெம்பர் டீம் மேக் பண்ணக்கூடிய நம்பராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணலாம். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது 128 பேர் டேரக்ட் ரெஃப்லேயே வந்திருக்காங்க. ஸோ 2 ரூபான்னு வைங்க, எல்லாத்துக்குமே வந்து இப்போ 2 ரூபா தான் வந்து ஃபஸ்ட் லெவலில் வந்தால் 2 ரூபா தான். ஓகேவா? ஸோ 2 ரூபானா நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து 200 ரூபா அசால்ட்டாக கீழே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வீடியோ பார்ப்பாங்க இல்லையா? எனக்கு 2 ரூபா கிரெடிட் ஆகும்போது 240 ரூபா அசால்ட்டாக வந்து இங்கே லோட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் team income. So team income வந்து அட்டகாசமாக நமக்கு கிடைக்குது. ஸோ இங்கே காட்டும் பாருங்களேன், இங்கே காட்டுச்சு. ஸோ இப்போ நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டே இருக்கனால நமக்கு லோடிங் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான், லோடிங் ஆகி நமக்கு வந்து வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பேசிட்டு இருக்கலாம். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீமு ஓகேவா லோடிங் ஆகி காட்டும். டேவட் டீம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க காட்டும், எவ்வளோ பேர் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிறாங்க காட்டும். ஸோ டோட்டல் இன்ஆக்டிவ் டேவட் டீம் சொல்லி காட்டுது. இன்ஆக்டிவ்லேயே இத்தனை நபர்கள் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அவங்க எல்லாமே ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பார்த்துட்டாவது. ஸோ டோட்டல் டவுன் டீம் பாருங்கள், மொத்தம் 1000 தாண்டி போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ ஆக்டிவ் டவுன் டைம் பாருங்கள், ஆக்டிவ் இந்த 1142 பேரில் ஆக்டிவ் ஆனது இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா. அதோடைய இங்கே பார்த்தீங்கன்னா 632 பேர் ஆக்டிவ் ஆகிருக்காங்க. ஸோ இன்ஆக்டிவ்ல 510 பேர் இருக்காங்க. இந்த 610 பேர் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4 லெவலுக்கு 2 2 ரூபா. ஸோ 4 லெவலில் வச்சுக்கோங்க, 2 2 ரூபானா எவ்வளோங்க? 1000 ரூபா தாண்டுதா இதுலேயே? ஸோ டோட்டலாக வந்து 1000 ரூபாயை தாண்டுது நமக்கு இந்த ஒரு ஐடியில் மட்டும். ஸோ இன்னொரு ஐடி இருக்குது எனக்கு, அந்த ஐடியிலும் இதே அளவுக்கு வந்து நாளைக்கெலாம் வந்துடும். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 ரூபாய்க்கு மேலே தாண்டுது. ஓகேங்களா? ஸோ டீம் எடுக்கிறது மூலியமாக மிகப்பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். டீம் எடுக்கலனாலும் நீங்கள் செல்ஃபாக சம்பாதிக்கலாம், அவங்கவுங்க இஷ்டங்க. சரிங்களா? ஸோ நம்மளும் வந்து வருமானத்துக்காக ஓடிட்டுருக்கோம், மாத வாடகைக்காக ஓடிட்டுருக்கோம். நம்ம பர்ஃபார்மன்ஸை காட்டி நம்ம மக்களுக்கு நல்ல நல்ல கான்செப்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். மக்கள் விரும்பி வந்தால் நமக்கும் வந்து வருமானம் கிடைக்குது. ஸோ நாமளும் வந்து வாடகை தாங்க ஃபுல்லாகவே வந்து வீட்டு வாடகை கூட கட்ட முடியாமல் தான் இருக்கும். இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் தான் நமக்கு சோறு போட்டுருக்கு இப்போதைக்கு. ஸோ அதனால தான். ஓகேங்களா? ஸோ நான் சப்போர்ட் பண்ணுங்கள், நானும் நல்லா உங்களுக்கு சொல்லித் தருவேன். நம்ம வீடியோஸை முழுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஏர்ன் பண்ணுவீங்க. ஸோ நன்றி, வணக்கம்.